ஸோ மசில் பில்டிங்க்கு தேவையான மூணு முக்கியமான விஷயம் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் அண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம பார்த்தோன்னா வந்து மசில் பில்டிங்க்கு தேவையான மூணு டிப்ஸ் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்ல வந்து ஒர்க் அவுட் வந்து தேவை. ஸோ எந்த அளவுக்கு நம்ம மசில்ஸுக்கு நல்லா இன்டென்சிட்டியோட ஒர்க் அவுட் தரோம் அப்படின்றது முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம ப்ராப்பராக வந்து ஒர்க் அவுட் வந்து அந்த ஒர்க் அவுட் வந்து கரெக்டாக பண்ணுறோம், பண்ணி நம்ம மசில்ஸுக்கு வந்து தரோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் ப்ராப்பர் ட்ரெயினர் வச்சுட்டு ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி வந்து ஜிம்மில் நிறைய வீடியோஸ் வந்து இருக்கும், ஜிம் வீடியோஸ். ஸோ அதெல்லாம் பார்த்து கரெக்டான ஒர்க் அவுட் வந்து ப்ராப்பரான ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள். ஸோ அதிகமாக ஓவர் ட்ரைனிங் பண்ணிடாதீங்க. ஸோ உங்கள் மசில்ஸ் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் க்ரோ ஆகாது. ஸோ வந்து க்ரோ ஆகுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்ட டைம் பீரியட் ஆகும். ஸோ அதனால் வந்து ஓவர் ட்ரைனிங் பண்ணாமல் கரெக்டான ப்ராப்பர் ஒர்க் அவுட் வந்து உங்கள் மசில்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுங்க. ஸோ செகண்ட் பார்த்தோன்னா ஈட் ப்ரோட்டீன் ஃபுட்ஸ். ஸோ எந்தளவுக்கு நம்ம ப்ரோட்டீன் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மசில்ஸ் வந்து நல்லா ஸ்பீடாக க்ரோ ஆகும். ஸோ நம்ம பார்த்தோன்னா ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் எடுக்க எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நம்ம இப்போ ஒர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா டேமேஜாக இருக்கும். ஸோ அந்த டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து எடுக்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க.
ஸோ ப்ரோட்டீன் எந்தெந்த ஃபுட்டில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிலனா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஃபுட்டை வந்து உங்கள் டயட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்லீப். ஸோ தூக்கம் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் மசில் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம பாடிக்கு ரெஸ்ட்டு தரமோ அந்த அளவுக்கு நம்ம மசில்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், க்ரோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எயிட் ஹவர்ஸ் ஆகுது நீங்கள் வந்து தூங்குங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தா வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எயிட் ஹவர்ஸ் தூங்கணும் அப்படின்ற கணக்கு வச்சுட்டு அவங்க பார்த்தா டுவெல் ஓ கிளாக் வந்து நைட்டு தூங்க ஆரம்பிச்சுட்டு மார்னிங் பார்த்தோன்னா நைன் ஓ கிளாக் அப்படி இல்லாட்டி எயிட் ஓ கிளாக் வந்து எந்திரிக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து பண்ணக்கூடாது. ஸோ தூங்க வேண்டிய நேரத்தில் நம்ம கரெக்டாக தூங்கி ஆகணும். ஸோ பிஃபோர் பார்த்தோன்னா நைன் அப்படி இல்லாட்டி நைன் தேர்ட்டிக்கு நீங்கள் வந்து உங்கள் பெட்டுக்கு போயிடணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மார்னிங் வந்து ஒரு six o'clock seven o'clock போல் நீங்கள் எந்திரிக்கலாம். ஸோ அதனால் நல்லா வந்து உங்கள் பாடிக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுங்க. ஸோ வந்து ரெஸ்ட் கொடுக்காம அடிக்கடி அதிகமாக டெய்லியும் ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் வந்து மார்னிங் ஈவினிங்லாம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒன் டைம் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். ஸோ மசில் பில்டிங்க்கு முக்கியமான தேவைப்படுற ஒரு விஷயம் பார்த்தோன்னா ரெக்கவரி. ஸோ மசில் ரெக்கவரி ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கு நம்ம டைம் கொடுக்குறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ பார்த்தோன்னா நம்ம பார்த்தோன்னா ஒரு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பைசப் கர்ல் எடுத்துக்கலாம். ஸோ பைசப் கர்ல் பார்த்தோன்னா இன்றைக்கி பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டூ டேஸ் பார்த்தோன்னா அந்த மசில்ஸ்லாம் நல்லா க்ரோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டேமேஜான மசில்ஸ்லாம் ரிப்பேர் ஆகி க்ரோ ஆகுறதுக்கு பார்த்தோன்னா மினிமம் வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் ஆகுது எடுத்துக்கும். ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து ரெக்கவரி டைம் வந்து கொடுத்தாகணும். அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் வந்து க்ரோ ஆகும். ஸோ அந்த ரெக்கவரி டைம் கொடுக்காமலே மறுபடியும் நீங்கள் போய் சேம் ஒர்க் அவுட்டே பண்ணும்போது உங்கள் மசில்ஸ் பார்த்தோன்னா ஓவர் ட்ரைனிங் ஆகி க்ரோ ஆகாமல் போகலாம். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் மசிலை க்ரோத் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மூணு டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஜிம் போயிட்டு நிறைய பேர் ஒர்க் அவுட்ஸ் பண்ணி ரிசல்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போவே வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். So bye guys.